அன்பான இறை மக்களை, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தையில் ஆண்டவர் கூறுகிறார், நாம் ஒருவர் மற்றவர் மீது அன்பு கொண்டுள்ளோம் என்றால் கடவுள் நம்மோடு இணைந்திருப்பார். இயேசு எனக்கு வேணும், ஆனால் நான் மற்றவர்களோடு அன்போடு இருக்க மாட்டேன், அவர்களோடு எப்பொழுதும் சண்டை போட்டு கோபத்தோடு இருப்பேன் என்று சொன்னால் அது நடக்காது. நாம் எப்பொழுதும் மற்றவர்களோடு அன்போடு இருக்கும்போது ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். இன்றைய இறைவார்த்தை திரும்ப திரும்ப அதைத்தான் நமக்கு கூறுகிறது. நாம் அன்போடு இருந்தால் கடவுள் நம்மோடு இணைந்திருக்கிறார். மேலும் இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் இறைமகனாய் இருந்த பொழுதும் மக்களுக்கு நற்செய்தி அறிவித்துவிட்டு அதன் பிறகு சென்று தனிமையாக இருந்து ஜெபிக்க சென்றார். நமக்கும் அன்றாடம் வேலைகள் இருக்கிறது. ஆனால் அந்த வேலைகளுக்கு மத்தியில் எனக்கு ஜெபிக்க நேரமில்லை என்று சொல்லக்கூடாது. தினமும் நாம் கட்டாயமாக ஜெபிக்க வேண்டும். தனி ஜெபம், குடும்ப ஜெபம் என்று நாம் தினமும் ஜெபிக்க வேண்டும். ஜெபத்திற்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி வைத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்யும்போது அது நமக்கு ஒரு பழக்கமாகி விடுகிறது. நாமும் ஆண்டவரைப் போல வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் இந்த பூமியிலே வாழ்ந்தபோது முன்மாதிரியாக காட்டியிருக்கிறார். இதுவரை நீங்கள் அன்றாட ஜெபிக்கவில்லை என்றாலும் இன்று முதல் அன்றாடம் ஜெபிக்க உங்களை ஒப்புக்கொடுங்கள். ஜெபித்து வாருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் ஆண்டவரே, எங்கள் பரலோக பிதாவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே, சூரிய சந்திர நட்சத்திரங்களை படைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. நீர் வல்லமையுள்ள தேவன் ராஜா, நீர் இரக்கமுள்ளவர் அப்பா. ஆண்டவரே, எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துகிற எங்கள் துணையாளரே, உமக்கு நன்றி ராஜா, நன்றி தேவனே. இயேசுவே, இதோ இந்த அதிகாலை நேரத்திலே உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா, உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. இந்த நாளிலே புதிய மன்னாவை கொடுத்து எங்களை ஆசீர்வதியும் அப்பா. அன்றாடம் இஸ்ரேல் மக்களுக்கு நீர் மன்னா பொழிந்தது போல எங்களையும் இந்த புதிய ஆசீர்வாதத்தினால நிரப்பும் தேவனே. இந்த நாளுக்கான ஆசீர்வாதத்தினால நிரப்பும் அப்பா. ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. எங்களுடைய பெற்றோர்கள், குழந்தைகள், வாழ்க்கை துணை ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. அக்கம் பக்கத்தாரை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. உற்றார் உறவினர்களை ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு ஆசீர்வதியும் அப்பா. உம்முடைய ஆசீர்வாதத்தினால எங்கள் ஒவ்வொருவரை நிரப்பும் அப்பா. பலவீனத்தில் இருக்கிறவர்களுக்கு உடல் சுகத்தை கட்டளையிடும் அப்பா. எல்லா நோயாளிகளுக்கு விடுதலையை கொடும் அப்பா, சுகத்தை கொடும் ராஜா. ஆண்டவரே, எல்லோரையும் உம்முடைய இரத்த கோட்டைகளை வைத்து பாதுகாத்து கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமீன். முதல் வாசகம். திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 11 முதல் 18 வரை. அன்பார்ந்தவர்களே, கடவுள் நம்மீது அன்பு கொண்டார் என்றால் நாமும் ஒருவர் மற்றவர் மீது அன்பு கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். கடவுளை எவரும் என்றுமே கண்டதில்லை. நாம் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டுள்ளோம் என்றால் கடவுள் நம்மோடு இணைந்திருப்பார்.
அவரது அன்பு நம்மிடம் நிறைவு பெறும். அவர் தமது ஆவியை நமக்கு அருளியதால் நாம் அவரோடு இணைந்திருக்கிறோம் எனவும் அவர் நம்மிடம் இணைந்திருக்கிறார் எனவும் அறிந்து கொள்கிறோம். தந்தை தம் மகனை உலகிற்கு மீட்பராக அனுப்பினார் என்பதை நாங்களே கண்டறிந்தோம், சான்றும் பகர்கிறோம். இயேசுவே இறைமகன் என ஏற்று அறிக்கையிடுபவரோடு கடவுள் இணைந்திருக்கிறார். அவரும் கடவுளோடு இணைந்திருக்கிறார். கடவுள் நம்மிடம் கொண்டுள்ள அன்பை அறிந்துள்ளோம், அதை நம்புகிறோம். கடவுள் அன்பாய் இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவர் கடவுளோடு இணைந்திருக்கிறார். கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார். கடவுள் இருப்பது போல் நாமும் இவ்வுலகில் இருக்கிறோம். எனவே தீர்ப்பு நாளில் உறுதியான நம்பிக்கை கொண்டிருப்போம். இவ்வாறு நம்மிடையே உள்ள அன்பு நிறைவடைகிறது. அன்பில் அச்சத்திற்கு இடமில்லை. மாறாக நிறை அன்பு அச்சத்தை அகற்றிவிடும். ஏனெனில் அச்சத்தில் தண்டனை உணர்வு அடங்கியுள்ளது. அச்சம் கொண்டுள்ளவரிடம் அன்பு முழு நிறைவு அடையாது. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 45 முதல் 52. 5000 பேர் உணவு உண்ட பின் இயேசு கூட்டத்தினரை அனுப்பி கொண்டிருந்தார். அப்பொழுது தம் சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கறையிலுள்ள பெத்சாய்தாவுக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். அவர் அவர்களிடமிருந்து விடை பெற்று கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு சென்றார். பொழுது சாய்ந்த பிறகும் படகு நடுக்கடலில் இருந்தது. ஆனால் அவர் தனியே கரையில் இருந்தார். அப்போது எதிர்காற்று அடித்தது. சீடர்கள் தண்டு வலிக்க பெரிதும் வருந்துவதைக் கண்ட அவர் கடல் மீது நடந்து அவர்களை நோக்கி வந்தார். அவர்களை கடந்து செல்ல விரும்பினார். அப்போது ஏறக்குறைய 4ஆம் காவல் வேளை. அவர் கடல் மீது நடப்பதைக் கண்டு அது பேய் என்று எண்ணி அவரை கண்டு அஞ்சி கலங்கினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். பிறகு அவர்களோடு படகில் ஏறினார். காற்று அடங்கியது. அவர்கள் மிக மிக மலைத்து போனார்கள். ஏனெனில் அப்பங்கள் பற்றிய நிகழ்ச்சியை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் உள்ளம் மழுங்கி போயிருந்தது. இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.